மேடையில் அமைந்திருக்கும் திரைக்கலைஞர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு பர்சனலாக இந்த ஈவெண்ட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அதிகமான ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கறதா நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நான் சினிமாவுக்கு அறிமுகமாகி ஒரு ஹேட்ரிக் சக்ஸஸாக எனக்கு இந்த படம் இருக்குது.
சொல்லுங்கண்ணா.
ஸோ ரொம்ப நன்றி.
ஆ சொல்லுங்கண்ணா.
Sarpatta, Blue Star and Thangalaan success meet தொடர்ந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கேட்குது, சொல்லுண்ணா. ஆ
என்ன சினிமாவில் அறிமுகப்படுத்திய இயக்குனர் பா ரஞ்சித் அவர்களுக்கு இந்த மேடையில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ப்ரப்போசல் வேணாம், அந்த உருமத்துக்கிட்ட கொடுத்துரு, நான் வாங்கிக்கிறேன்.
ரஞ்சித்தோட தொடர்ந்து நான் வேலை செய்யும் பொழுது நான் திரைக்கதை அவரோட சேர்ந்து தான் கற்றுக்கினேன்.
ஆ
நான் ஒரு நாவலிஸ்ட் பேக்ரவுண்ட்ல இருந்து தான் வரேன். ஸோ திரைக்கதை எனக்கு அவர் தான் சார்பட்டால இருந்தே சொல்லி கொடுத்தாரு. ஒரு ஒரு படத்துலையும் நான் ஏதாவது ஒன்று கற்றுக்கிறது வந்து அவ்வளோ டிஸ்கவரிங்காக இருக்கும்.
ஆ ஆ
குறிப்பாக தங்கலான்ல வந்து நான் ஒரு வேர்ஷன் எழுதும்போது எனக்கு வந்து இந்த thangalaan தன்னுடைய கிராமத்தில் வந்து கணத்துக்காக பள்ளம் தோண்டும் போது ஒரு சின்ன புத்தர் சிலை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருந்தேன்.
சரி சரி, ஓகே.
அதை அவர்கிட்ட சொல்லும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டார், ஐடியாவே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு. ஆனால் அதை அவர் மாற்றின விதம் வந்து தங்கலானுக்கு அந்த சிலை கிடைக்க வர அந்த சிலை வந்து காடையன் இருக்கும்போதே அந்த சிலை அங்கே இருக்கட்டும், thangalaan அந்த சிலையை கண்டுபிடிக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது ஒட்டுமொத்த கதையோட டைனமிக்ஸே வந்து மாறிடுச்சு. அது அந்த படத்தோடைய மெட்டாஃபரிக்கெல்லாம் வந்து அது மாறிடுச்சு. ஒரு ஒரு திரைக்கதைக்குள்ள ஒரு எலிமெண்ட்ஸ், ஒரு ஆப்ஜெக்ட் எப்படி பயன்படுத்தணுங்கிறது ரஞ்சித் எப்போதுமே எனக்கு வந்து மாஸ்டர் தான். ஸோ திரும்ப திரும்ப நான் அவர்கிட்ட வந்து கத்துக்க தான் வந்து விரும்புறேன். குறிப்பா இந்த சார்பட்டா படத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் எழுதுனது மட்டும் இல்லாம அந்த படம் முழுக்க அவரோட வந்து நான் பணிபுரிஞ்சு வேலை செஞ்சேன். அந்த படம் கொடுத்த ஒரு அங்கீகாரம் தொடர்ந்து நிறைய படங்கள் வந்ததால என்னால இந்த படத்துல அந்த அளவுக்கு ஷூட்டிங் ஸ்பாட் எல்லாம் வேலை செய்ய முடியாம போச்சு. அப்படி இருந்த சில நேரங்கள்ல நான் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரும்போது எனக்கு ரொம்ப ஒரு ஏன் ஒரு மனிதர்கள் வந்து ஒரு படம் வெற்றி அடையணும், அதுக்கு இவ்வளவு கடினமான வழியை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு எனக்கு தோணும் பொழுது தோணிட்டே இருந்தது. இங்க இருக்கிற திரைக்கலைஞர்கள் அவ்வளவு அதுக்கு எஃபர்ட் போடும்போது அப்ப திரும்ப திரும்ப எனக்கு ஒண்ணுதான் தோணுச்சு, ஏதோ ஒரு வகையில பார்வையாளர்களை நம்ம அடுத்த கட்டத்தை நகர்த்தி கொண்டு போயிட முடியுமா தன்னுடைய கதையின் வழியாக. அப்படித்தான் இந்த நடிகர்களும் இயக்குனரும் இந்த கதையை தேர்ந்தெடுத்தது அப்படித்தான் வந்து நான் வந்து பாக்குறேன். ஏன் இன்னைக்கு இருக்க ட்ரெண்ட் படி ஒரு படத்தை எடுத்துட்டு ஏன் போகக்கூடாது, ஏன் ஒரு ஹீரோ அந்த கதையை சூஸ் பண்ணக்கூடாது, ஒரு எவாலுவேட் ஒரு எலிவேட் பண்ணணும் ஆடியன்ஸ் த்ரூ the art மூலமான்னு சொல்லிட்டு அவங்க பண்ணாங்க. அது சக்சஸ்ஃபுல்லா பண்ணிருக்காங்க. அது சாட்சி தான் அந்த மேடை. ஸோ அது வந்து திரும்ப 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 நான் யோசிச்சுட்டே இருந்தேன் அப்பப்ப அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரும்போதெல்லாம். குறிப்பா எனக்கு விக்ரம் சார், நான் ஆக்சுவலா நான் மேடையில சொன்னேன், அவர் அப்ப இல்ல சார், நான் சினிமாவில போய் பார்த்த முதல் படம் கேஸ்ட்ரோ தியேட்டர்ல மீரா படம் பார்த்தேன் நான் ஆக்சுவலா. ஸோ அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சின்ன பையன் முதல் முறை பார்த்த சினிமா மீரா. அதுக்கப்புறம் திரும்ப வந்து எனக்கு அவரோட நல்ல ஒரு ஞாபகம் இருக்கு. ராவணன் படத்துக்கு வந்து பிகைண்ட் வுட்ஸ்ல வந்து ஒரு கூட்டம் வச்சாங்க. நாங்க நீங்க வந்து சியான் சார் சந்திச்சு நீங்க வந்து பேசலாம், உங்களோட கருத்துக்களை சொல்லலாம்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாரும் தங்களுடைய கருத்துக்கள்லாம் சொன்னாங்க. நான் கொஞ்சம் அந்த படத்தை பத்தி அப்படி இப்படின்னு சொன்னேன். ஸோ எல்லாரும் போட்டோ எடுக்கும்போது எனக்கு கிட்ட போறதே கொஞ்சம் அப்படியே தயக்கமா இருந்தது. அவர் தோள் மேல கை போட்டு என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டார். சார் ஒரு பிபிஓல நைட் ஷிஃப்ட் வேலை செய்யறேன் சார். நீங்க இருக்க வேண்டிய இடம் சினிமா தான் சொன்னார். ஆக்சுவலா இப்பவுமே ஞாபகம் இருக்கு எனக்கு. ரொம்ப நன்றி சார். அந்த போட்டோ என்னோட ஃபேஸ்புக்லயுமே ஆக்சுவலா இருக்கு, அவரோட நான் எடுத்த போட்டோ.
ஸோ இந்த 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 சக்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப நான் ரொம்ப ஏன் முக்கியமா பாக்குறேன் அப்படின்னா, இப்ப இந்த படம் வந்து என்ன பேசுது, திரைக்கதை சார்ந்து, வசனம் சார்ந்து, நிறைய குறியீடுகள் சார்ந்து, இங்க இருக்கிற நானோ இல்ல இத இயக்குனரோ நடிகர்களோ யாரும் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு இன்டர்பிரேஷன் இன்னைக்கு மக்கள் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இந்த படத்தை பத்தி. அவங்க வந்து இந்த படத்தை பத்தி புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த படத்தை பத்தி நாங்க நிறைய பேசுறதை விட அவங்க வந்து சொல்றதன் வழியாகத்தான் பல்வேறு பரிமாணங்கள் இந்த படத்துக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் வந்து இந்த மேடையில சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, இந்த படம் ரஞ்சித் வந்து ஒரு ஏன் கேம் சேஞ்சர் நம்ம சொல்றோம், ஏன் வந்து ஒரு பாத் பிரேக்கர் அப்படின்னு சொல்றோம்னா, இந்த படம் அதுக்கு மிக முக்கியமான காரணமா நான் பாக்குறேன். ஏனென்றால் பொதுவாகவே தமிழ் சூழல்ல தமிழ் இலக்கியங்கள்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, புராண இதிகாசங்களை, குறிப்பா இந்து மத புராணங்களை வந்து த்ரூ the art வந்து இன்டர்பிரட் பண்ணுவாங்க. இப்ப இலக்கியத்துல வந்து பாத்தீங்கன்னா புதுமைப்பித்தன் காலத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா அகலிகை, சாப விமோசனம் அப்படின்னு சொல்லிட்டு சிறுகதைகள் வழியா பண்ணிருக்காரு. எம் வி வெங்கட்ராமன் வந்து பாத்தீங்கன்னா நித்திய கன்னி அப்படிங்கிற ஒரு நாவல் எழுதியிருக்காரு. இப்ப ஜெயமோகன் வந்து பாத்தீங்கன்னா வெண்முரசு அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறாரு. எஸ் ராமகிருஷ்ணன் உபபாண்டவன் எழுதுறாரு. இது எல்லாமே அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்து மதத்தினுடைய ஒரு ஒரு எபிக்னஸ் வந்து இன்டர்பிரட் பண்றாங்க. அந்த மதத்தை ஏதோ ஒரு வகையில ஆர்ட் வழியா அவங்க கொண்டு வந்துட்டே இருக்காங்க. ஆனா சினிமால அந்த அளவுக்கு வந்துச்சான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஆரம்பத்துல அப்படியே புராணமாவே எடுத்தாங்க. ரொம்ப லேட்டா தான் அதை இன்டர்பிரட் பண்ண ஆரம்பிச்சாங்க. நான் என்னோட நினைவுல இருந்து சொல்றேன். அப்படி சொல்லணும்னா வந்து தளபதி படத்தை சொல்லலாம். தளபதியில வந்து அந்த மகாபாரதத்தை இன்டர்பிரட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ராவணன்ல வந்து மணிரத்னம் வந்து அதை பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காலால வந்து ரஞ்சித் வந்து பண்ணியிருப்பாரு. அப்புறம் வந்து இப்ப சமீபமா பாரடைஸ்னு ஒரு படம் வந்து, இந்த படங்கள் எல்லாமே இந்த ஹிந்து ரிலீஜியன்ஸை, ஹிந்துவோடைய பேக்ரவுண்டை வந்து அவ்வளவு இன்டர்பிரட் பண்ணிருக்கும். ஆனா முதல் முறையாக இந்திய சினிமாவிலே ஒரு பௌத்தத்தை இன்டர்பிரட் பண்ண படம் thangalaan தான். ஸோ அந்த வகையில it's very unique and epic movie in Tamil cinema. So அந்த படத்துக்கு அந்த படத்துல நானும் ஏதோ ஏதோ ஒரு வகையில ரஞ்சித் அவர்கள் உதவி செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் பொழுதும், இந்த வெற்றியை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கும் போதும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. மேடையில் இருக்க திரைக்கலைஞர்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பா அண்ணன் அழகிய பெரியவன் அவர்களோட ஒர்க் பண்ணும்போது எனக்கு வந்து நான் படித்து வளர்ந்த ஒரு எழுத்தாளர் அவர். ஸோ அவரோட குறிப்பா இந்த டயலக்ட், இந்த ஸ்லாங் வந்து, ஏன்னா தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் பதியப்படாத ஒரு வட்டார வழக்கு இது. நீங்க சென்னை, மதுரை, திருநெல்வேலி, என்னென்ன கோயம்புத்தூர் எல்லாமே வந்திருக்கு. இது ரொம்ப நுட்பமான ஒரு வேலூர் மாவட்டத்தோட வட்டார மொழி. அதெல்லாம் இதை புரிஞ்சுக்கிறது நமக்கு சிரமமா இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. அதை தாண்டி இந்த படத்துடைய வசனம் மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கு. ஸோ தொடர்ந்து நீங்கள் ஊடகங்கள் எங்களுக்கு ஆதரவு தரணும் என சொல்லி இந்த மேடைக்கு வாய்ப்பளித்த இயக்குனர் ரஞ்சித் அவர்களுக்கும் படக்குழுவினருக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி, thank you.